வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின் கட்டணத்தை ஆறு தசம் எட்டு வீதமாக அதிகரிக்க இலங்கை மின்சார சபை முன்மொழிவு. ஏறாவூரில் காணியொன்றில் நான்கு கைக்குண்டுகள் மீட்பு, ஆயுதங்கள் இருக்குமா, அகழ்வு பணிகள் முன்னெடுப்பு. வீதியால் பயணித்த இளைஞரை தாக்கிய வன்முறை கும்பல், இளைஞர் வைத்தியசாலையில் கும்பலை வலைவீசும் போலீசார். வெள்ளத்தில் மூழ்கிய கண்டியின் பகுதிகள், அலைபாயும் வெள்ளத்தால் மக்கள் பெரும் சிரமம். பெரும்போக விவசாயத்தில் வெள்ளப்பெருக்கால் ஏற்பட்ட பாதிப்பை ஆராய குழு அமைக்க வேண்டும், sritharan வலியுறுத்து. மன்னார் மக்களின் போராட்டத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும், இல்லையேல் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன் போராட்டம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி காலாண்டுக்கான மின்சார கட்டண திருத்த முன்மொழிவை இலங்கை மின்சார சபை சமர்ப்பித்துள்ளது. இதன்படி மின்சார கட்டணத்தை ஆறு தசம் எட்டு சதவீதத்தினால் அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் தொடர்பான வாய்வழி மூல பொது ஆலோசனைகள் பெறும் நடவடிக்கையினை எதிர்வரும் பதினெட்டாம் தேதி ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகளை எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதிக்கு முன்னதாக முன்வைக்க முடியும் எனவும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. Batticaloa ஏறாவூர் ஓட்டுப்பள்ளி குறுக்கு வீதியில் உள்ள பழைய பாடசாலை ஒன்று அமைந்திருந்த காணியிலிருந்து நான்கு கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த காணியில் ஆயுதங்கள் இருப்பதாக பொலன்னறுவை இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய ஏறாவூர் நீதிமன்ற உத்தரவை பெற்று குறித்த இடத்தில் நேற்றைய தினம் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது புதைக்கப்பட்டிருந்த நிலையில் அடைக்கப்பட்ட வாளியொன்றினுள் இருந்து நான்கு கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மேலும் ஆயுதங்கள் இருக்குமா என்ற ரீதியில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் தென்மராட்சி வரணி பகுதியில் வீதியால் பயணித்த இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு ஏழு முப்பது மணியளவில் வரணி சிட்டிவேரம் கண்ணகியம்மன் ஆலயத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. வரணி மாசிரி பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கொடிகாமம் பருத்தித்துறை வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த வேளை சிட்டிவேரம் அம்மன் ஆலயத்திற்கு முன்பாக நின்ற இனந்தெரியாத இளைஞர் குழு ஒன்றினால் தாக்குதலுக்குள்ளாகியுள்ளார். சம்பவத்தில் படுகாயமடைந்த குறித்த இளைஞர் சிகிச்சைக்காக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். தாக்குதல் நடத்திய இளைஞர் குழு தப்பிச் சென்றுள்ள நிலையில் கொடிகாமம் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கண்டியின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். கண்டியின் பல பகுதிகளில் நேற்று மதியம் முதல் இடைவிடாத கனமழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக சாமிமலை, ஓயா, காட்மோர் ஓயா, மரே ஓயா, சியத்தங்குள ஓயா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. காட்மோர் நீர்வீழ்ச்சி, மரே நீர்வீழ்ச்சி ஆகிய இரண்டிலும் அதிக அளவில் நீர்வரத்து ஏற்பட்டுள்ளது. மற்றும் கண்டியின் பல பகுதிகளில் உள்ள அனைத்து ஓடைகளிலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. வீடுகள், கட்டடங்கள், மலைப்பகுதிகள் உள்ளிட்டவை வெள்ளத்தில் மூழ்கியதால் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள், பண்ணையாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீடுகளில் வாகனங்களையும் மூடும் அளவுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து செல்கின்றதை அவதானிக்க முடிகின்றது. இதேவேளை நீர்மின் நிலைய பகுதியில் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களிலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பெரும்போக விவசாயத்தில் வெள்ளப்பெருக்கால் ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பில் எழுப்பிய கேள்விகளுக்கு சிறுபோக விவசாயம் முடிவடைந்து பெரும்போக விவசாயத்துக்காக விவசாய நிலங்கள் தயார்படுத்தப்படுகின்ற போது பதில் கிடைக்கிறது. அமைச்சரால் குறிப்பிடப்பட்ட விடயங்களை ஏற்க முடியாது. குழு ஒன்று அமைத்து இவற்றை ஆராயுங்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற அமர்வின் போது அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இக்கால பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் கிட்டத்தட்ட எண்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு ஏக்கர் நிலம் பாதிக்கப்பட்டு எழுபதனாயிரத்தி ஐநூற்றி நாற்பது விவசாயிகள் பாதிக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்குவதற்காக ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இருபத்தி நாலு மாவட்ட விவசாயிகளுக்கும் நிவாரணம் அளிக்கப்பட்டுள்ளது என்றார். இதனைத் தொடர்ந்து எழுந்து உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், நான் இந்த கேள்விகளை கேட்டு எட்டு மாதங்களும் நான்கு நாட்களும் கடந்துள்ள நிலையில்தான் அமைச்சர் பதிலளிக்கிறார். பெரும்போக விவசாயத்தில் ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பில் கேள்வி எழுப்பினேன். தற்போது பெரும்போகம் முடிவடைந்து சிறுபோகம் விவசாயம் முடிவடைந்து பெரும்போக விவசாயத்துக்காக விவசாய நிலம் தயார்படுத்தப்படுகின்ற நிலையில்தான் தற்போது பதில் கிடைக்கப்பெற்றுள்ளது. இருபத்தி நான்கு மாவட்டங்களுக்கும் நஷ்டஈடு வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிடுகிறார். ஆனால் கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கப்படவில்லை. ஆகவே அமைச்சர் குறிப்பிட்ட விடயங்களை ஏற்க முடியாது. குழு ஒன்றை நியமித்து விசாரியுங்கள் என வலியுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து எழுந்து உரையாற்றிய அமைச்சர் லால்காந்த, கிளிநொச்சி மாவட்டத்தில் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்பில் நூற்றி முப்பத்தி ஒன்பது விவசாயிகள் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இருபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் வரையில் நஷ்டஈடு வழங்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை நான் ஏற்கின்றேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் முப்பத்தி எட்டாவது நாளாகவும் தொடர்கின்ற நிலையில் ஜனாதிபதி காற்றாலைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காவிட்டால் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி ஜனாதிபதி செயலகத்துக்கு முன் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்படும் என காலிமுகத்திடல் போராட்டத்தை முன்னின்று நடத்திய அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ் தெரிவித்துள்ளார். மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்ட இளைஞர்கள் மற்றும் மக்கள் தொடர்ச்சியாக குறித்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த போராட்டத்திற்கு நாளாந்தம் ஒவ்வொரு கிராம மக்கள், வர்த்தகர்கள் உள்ளடங்களாக அனைத்து தரப்பினரும் தொடர்ந்து ஆதரவை வழங்கி வருகின்றனர். நேற்றைய தினம் முப்பத்தி எட்டாவது நாளாக முன்னெடுக்கப்படும் குறித்த போராட்டத்திற்கு மன்னார் மாவட்ட சிகை அலங்கரிப்பாளர்கள் சங்கம் முழுமையாக கடைகளை மூடி ஆதரவு வழங்கி குறித்த போராட்டத்தில் பங்கேற்றனர். மேலும் காலிமுகத்திடல் போராட்டத்தை முன்னின்று நடத்திய அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ், காலிமுகத்திடல் அறகல குழுவினர், பௌத்த மதகுரு ஆகியோர் கொழும்பிலிருந்து வருகை தந்து தமது ஆதரவை தெரிவித்தனர். இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே காலிமுகத்திடல் போராட்டத்தை முன்னின்று நடத்திய அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.